Hi candidates, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம 24th October 2025 current affairs தான் பார்க்க போகிறோம். தினசரி நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். இப்போது இந்த current affairs வந்து ஹிந்து நியூஸ் பேப்பர்லேருந்து எடுத்திருக்கோம். இதை வந்து ஒரு கொஸ்டின் வடிவில் நம்ம tnpsc எக்ஸாமில் கேட்குற கொஸ்டின் வடிவில் ஆப்ஜெக்டிவ் டைப்பில் வந்து தான் இந்த கரண்ட் அஃபேர்ஸை செட் பண்ணியிருக்கோம். இந்த ஒரு சிம்பிள் ஒன் வேர்டு கரண்ட் அஃபேர்ஸாக இல்லாமல் ஒரு டீட்டெயில்டு அந்த கொஸ்டின்லேயே இந்த நியூஸ் வந்து டீட்டெயில்டாக இருக்கிற மாதிரி இந்த கொஸ்டின் செட் பண்ணியிருக்கோம். இப்போ வாங்க ஃபஸ்ட்டு கொஸ்டின் போகலாம். Question 1, the Asian summit which Prime Minister Narendra Modi is scheduled to attend virtually is being held in which city அப்படின்னு கேட்குறாங்க. பிரதமர் நரேந்திர மோடி காணொலி மூலம் கலந்து கொள்ளவிருக்கும் ஏசியன் உச்சி மாநாடு எந்த நகரில் நடைபெறுகிறதுன்னு கேட்குறாங்க. இது வந்து நம்ம மலேசியா தலைநகரான கோலாலம்பூரில் 2025க்கான ஏசியன் சம்மிட் நடைபெறுகிறது. இதை பிரதமர் நரேந்திர மோடி வந்து காணொலி வாயில் மூலமாக கலந்து கொள்கிறார். அங்கே தலைமை வந்து ஏற்று நம்ம எந்த மினிஸ்டர் அங்கே தலைமை வகிக்கிறார்னு பார்த்தீங்கன்னா மினிஸ்டர் ஜெய்சங்கர் தலைமை வகிக்கிறார். Second question, the Defence Acquisition Council recently approved capacity enhancement proposals worth how much amount for India's tri service? இந்தியாவின் முப்படை திறனை மேம்படுத்துவதற்கு பாதுகாப்பு கையகப்படுத்துதல் கவுன்சில் சமீபத்தில் ஒப்புதல் அளித்த திட்டங்களில் மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. இதில் வந்து 4 ஆப்ஷன் இருக்குது. 1,25,000 கோடி, 1,50,000 கோடி, 1,79,000 கோடி, 2 லட்சம் கோடி. இதோட ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 1,79,000 கோடி. Which two major Russian oil companies were recently hit with sanctions by the US for funding the war in Ukraine? Ukraine போருக்கு நிதி அளித்ததற்காக அமெரிக்காவால் சமீபத்தில் தடை விதிக்கப்பட்ட இரண்டு பெரிய ரஷ்ய எண்ணெய் நிறுவனங்கள் யாவைன்னு கேட்குறாங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா option B Rosneft and Lukoil. இந்த ரெண்டு நிறுவனத்துக்கு தான் யூஎஸ் வந்து இப்போது சாங்ஷன் விதிச்சிருக்காங்க. The Election Commission is set to roll out a countrywide revision of electoral rolls. What is this process called? நாடு தழுவிய அளவில் வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை தேர்தல் ஆணையம் தொடங்க உள்ளது. இந்த செயல்முறைக்கு என்ன பெயர்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C special intensive revision, சிறப்பு தீவிர திருத்தம்னு இதுக்கு சொல்லுவாங்க. இந்த ஆன்சர்ஸோட ஆப்ஷன்ஸ் ஃபுல்லாக நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து அதை செக் பண்ணி பாருங்கள். Question 5 வந்து which railway project in Tamil Nadu expected to ease congestion and provide dedicated suburban services was recently sanctioned by Union Railway Ministry?
கூட்ட நெரிசலை குறைக்கவும் பிரத்யேக புறநகர் ரயில் சேவைகளை வழங்கவும் எதிர்பார்க்கப்படும் சமீபத்தில் மத்திய ரயில்வே அமைச்சகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட தமிழ்நாட்டின் ரயில்வே திட்டம் எதுன்னு கேட்குறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து option B, fourth line between Tambaram and Chengalpattu. செங்கல்பட்டுக்கு தாம்பரத்துக்கு இடையே வந்து நான்காவது பாதை அமைக்கிறதுக்கு தான் நம்ம யூனியன் ரயில்வே மினிஸ்ட்ரி வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் 6 பார்க்கலாம். The funds for the Tamil Nadu government scheme to provide one meal a day to Greater Chennai Corporation Conservancy workers will be allocated from which source? பெருநகர சென்னை மாநகராட்சியின் தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு நாளைக்கு ஒருவேளை உணவு வழங்கும் தமிழக அரசின் திட்டத்திற்கான நிதி எந்த ஆதாரத்திலிருந்து ஒதுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா State Disaster Response Fund, Central Government Swachh Bharat Mission, Sixth Finance Commission, அப்புறம் சிஎம்டின்னு சொல்லப்படுகின்ற சென்னை மெட்ரோபாலிட்டன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C, Sixth State Finance Commission. Question 7. The Pallikaranai marshland, which was recently in the news regarding an alleged illegal construction project, is recognized as a site under which international convention list? சமீபத்தில் சட்டவிரோதமாக கட்டுமான திட்டம் தொடர்பாக செய்திகளில் இடம்பெற்ற பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் எந்த சர்வதேச மாநாடு பட்டியலின் கீழ் ஒரு தளமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் வந்து UNESCO World Heritage Site, Ramsar Site, Man and Biosphere Reserve Programme, Convention on Biological Diversity. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா option B, Ramsar Site. Mr. K. Ponnusamy, the DMK MLA who recently passed away, represented which assembly constituency in Tamil Nadu கேட்குறாங்க. சமீபத்தில் காலமான திமுக எம்எல்ஏவான கே பொன்னுசாமி தமிழ்நாட்டில் எந்த சட்டமன்ற தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்தினார்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் வந்து சேந்தமங்கலம், அரக்கோணம், வேலூர், கும்மிடிப்பூண்டி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A, Sendamangalam. The Madras High Court recently rejected a public interest litigation seeking to expedite the disposal of which specific type of petition within 6 months? 6 மாதங்களுக்குள் எந்த குறிப்பிட்ட வகையான மனுக்களை விரைந்து முடிக்குமாறு கோரிய பொதுநல வழக்கிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் சமீபத்தில் மறுப்பு தெரிவித்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா, இதில் ஆப்ஷன் வந்து habeas corpus petition, election petition, public interest litigation, family law appeals. இதில் எந்த ஆன்சர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா option B, election petition. Which section of the Representation of the People's Act 1951 states that every endeavor should be made to conclude the trial of an election petition within 6 months? மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951இன் எந்த பிரிவில் தேர்தல் மனுவின் விசாரணையை 6 மாதங்களுக்குள் முடிக்க அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று குறிப்பிடுகிறது? Option A, section 54A, option B, section 86/7, option C, section 100(1), option D, section 123. இதில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா option B, section 86/7.
Over 100 people, mostly children, were hospitalized during Deepavali in Bhopal and Vidisha district of Madhya Pradesh due to injuries from crude guns made using which chemicals? தீபாவளியின் போது மத்திய பிரதேசத்தின் போபால் மற்றும் விதிஷா மாவட்டங்களில் எந்த ரசாயனத்தை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட நாட்டு துப்பாக்கிகளால் காயமடைந்த 100க்கும் மேற்பட்டோர், பெரும்பாலும் குழந்தைகள், மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர் கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா option B, calcium carbide. Which Indian scheme utilizes solar energy in the agriculture sector and is cited as an example of a innovative aggregated solution for adaptation and mitigation benefits? எந்த இந்திய திட்டம் விவசாயத்துறையில் சூரிய சக்தியை பயன்படுத்துகிறது, மேலும் இது தழுவல் மற்றும் தணிப்பு பலன்களுக்கான ஒரு புதுமையான திரட்டப்பட்ட தீர்வு உதாரணமாக கூறப்படுகிறது? இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா PM Kisan, PM Fasal, PM Kusum, PM Krishi Sinchai Yojana கொடுத்துருக்காங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, PM Kusum. உங்களுக்கு இந்த PM குசுமோட ஃபுல் ஃபார்ம் தெரிஞ்சதுன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். The voter fraud in Aland, Karnataka involved the forging of which specific form for deletion of names from the electoral rolls? இப்போ கர்நாடகாவில் வந்து ஒரு அலிகேஷன் வந்தது, அதாவது நிறைய பேரோட நேம்ஸ் வந்து டெலீட் ஆயிருக்குன்னு வந்திருந்தது. அந்த அலிகேஷனில் இப்போ கர்நாடகாவின் ஆலந்தில் நடந்த வாக்காளர் மோசடி வாக்காளர் பட்டியலில் இருந்து பெயர்களை நீக்குவதற்காக எந்த குறிப்பிட்ட படிவத்தை தவறாக பயன்படுத்துவதை உள்ளடக்கியது? இது வந்து form 5, form 6, form 7, form 8னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C, form 7. Which is one of the key sector mentioned where Tamil Nadu is at the forefront of promotion leading to GDP growth and income generation? Tamil Nadu GDP வளர்ச்சி மற்றும் வருமானத்தை ஈட்டுவதில் முன்னணியில் இருப்பதாக கூறப்பட்டுள்ள முக்கிய துறைகளில் ஒன்று எதுன்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா IT, ITES, aerospace technology, C medical tourism, D automotive engineering. Answer வந்து option C, medical tourism. The new set of aluminum parks in Odisha are specifically designed to produce high grade aluminum alloys for use in which three high-tech sectors? ஒடிசாவில் அமைக்கப்படும் புதிய அலுமினிய பூங்காக்கள் எந்த மூன்று உயர் தொழில்நுட்ப துறைகளில் பயன்படுத்தப்படும் உயர்தர அலுமினிய கலவைகளை உற்பத்தி செய்ய சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளன கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ வந்து FMCG agriculture power, option B aerospace electrical vehicle defence, option C textile pharma mining, option D construction railway ports. இதில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆப்ஷன் சாரி ஆன்சர் வந்து option B aerospace electrical vehicle defence. இந்த மூணு செக்டாருக்கு தான் இந்த ஹை கிரேட் அலுமினியம், இந்த அலுமினியம் பார்க்ஸ் ஒடிசாவில் செட் பண்ணியிருக்காங்க. அது யார் செட் பண்ணியிருக்காங்கன்னா நம்ம வேதாந்தா நிறுவனம் தான் அங்கே செட் பண்ணியிருக்காங்க.
இன்றைக்கி இந்த current affairs வந்து 24th அக்டோபரோட கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து இம்பார்ட்டண்ட்டாக எடுத்த கொஸ்டின்ஸ் முடிஞ்சுது. நாளைக்கு 25th அக்டோபரோட current affairs கொஸ்டினில் வீடியோவில்.